குழந்தைகளுக்கான குட்டி நீதி கதைகளுக்கு Sonic Octave Kids Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் புது புது வீடியோக்களை உடனே பார்க்க மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த கதையோட பேரு இரண்டு கைகள் நிறைய புகை. ஒரு நாள் எல்லா மந்திரிகளும் ராஜா கிருஷ்ணதேவராயர் அரசவையில வந்து இருந்தாங்க. அரசவையில பலவிதமான விவாதங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அறிவு பத்தின பேச்சு வந்தது. அப்போ ஒரு மந்திரி, நம்ம அரசவையில அறிவுக்கான பயம் தேவையில்லை. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா உங்களுக்கு நான் நிரூபிப்பேன். உடனே அங்க இருந்த தலைமை மந்திரி, ராஜா, இங்க இருக்கிற யாருக்கும் தென்னாலிராமனுக்கு முன்பு வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. எல்லா நேரமும் tenali raman நடுவுல வந்துடுறாரு. ராஜா அமைதியா இருந்தாரு. ராஜா கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிச்சு சொன்னாரு,
சரி, இன்று இங்கு இருக்கும் அனைவருக்கும் உங்களுடைய அறிவை காட்டுவதற்கு நான் வாய்ப்பு தருகிறேன். அதே சமயம் தென்னாலிராமனும் இங்கே இருக்க மாட்டார்.
இதை கேட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ராஜா கிருஷ்ணதேவராயர் அவருக்கு பக்கத்துல இருந்த ஊதுவத்தியை பார்த்தாரு. ராஜா அதுல இருந்து வர புகையை காட்டி, எனக்கு இதுல இருந்து 2 கை நிறைய ஊதுவத்தி புகை வேண்டும்னு சொன்னாரு. யார் எனக்கு 2 கை நிறைய புகை தராங்களோ அவங்க தெனாலிராம விட புத்திசாலின்னு அறிவிப்பேன்னு சொன்னாரு. ராஜா சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. எப்படி ஒருத்தர் இதுல இருந்து வர புகைய பிடிக்க முடியும்? அங்க இருந்த எல்லாரும் எதுவும் புரியாம இருந்தாங்க. நிறைய பேர் அதை அவங்க கைகளால கூட பிடிக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா அந்த புகை அப்படி இப்படின்னு அவங்க கையில இருந்து போயிடுச்சு. யாராலையும் அதை அளக்கவும் முடியல. அதே சமயம் மாலை பொழுது வந்தும் அதை பிடிக்கவும் முடியல. ராஜா கிருஷ்ணதேவராயருக்கு இந்த சூழ்நிலை ரொம்பவே வேடிக்கையா இருந்தது. அங்க இருந்த எல்லா மந்திரிகளும் ராஜா கிட்ட தென்னாலிராமனை அரசவைக்கு வந்து முயற்சி செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவர் ஜெயிச்சிட்டார்னா அப்ப நாங்க ஒத்துக்கிறோம், இந்த அரசவையிலேயே அதிபுத்திசாலி அவர்தான்னு. ஆனா அவர் தோத்துட்டார்னா அவரையும் நீங்க மற்ற எல்லாரையும் போல சாதாரண மனுஷனாதான் பார்க்கணும். ராஜா தென்னாலிராமனை அரசவைக்கு வர அழைப்பு கொடுத்திருந்தாரு. தென்னாலிராமனும் அரசவைக்கு வந்தாரு. ராஜா கிருஷ்ணதேவராயர் அவர்கிட்ட 2 கை நிறைய ஊதுவத்தி புகையை கொண்டு வர சொன்னாரு. தென்னாலிராமனும் நான் முயற்சி செய்வேன்னு சொன்னாரு. tenali raman ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு அவர் காதுல ஏதோ ரகசியமா சொன்னாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வேலைக்காரர் ஒரு 2 அடி கண்ணாடி உருளையை எடுத்துட்டு வந்தாரு. Tenali Raman அந்த ஊதுவத்தியில வந்த புகைக்கு மேல அந்த கண்ணாடி உருளைய தலை கீழா வச்சாரு. கொஞ்ச நேரத்துல எல்லா புகையும் அந்த கண்ணாடி உருளையில முழுசா ஏறிடுச்சு. Tenali Raman அந்த கண்ணாடி உருளையின் திறந்து இருந்த ஒரு பக்கத்தை ஒரு மூடி போட்டு மூடினாரு. ராஜா கிருஷ்ணதேவராயர்கிட்ட Tenali Raman சொன்னாரு,
ராஜா, நீங்கள் கேட்ட இரண்டு கை நிறைய புகை இதோ இருக்கிறது.
ராஜாக்கோ ரொம்ப மகிழ்ச்சி. ராஜா தென்னாலிராமனுக்கு முத்தால ஆன அணிகலனை பரிசா தந்தாரு. அதன் பின்னர் ராஜா தென்னாலிராமனை பார்த்து, நீதான் இங்கே இருக்கும் அனைவரையும் விட அதி புத்திசாலி அப்படின்னு சொன்னாரு. அரசவையில இருக்கிற எல்லாரும் அதை ஒத்துக்கிட்டாங்க.